மக்களே அடுத்து பாருங்கள் ஐஸ்கிரீம். ஓகே மக்களே, இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த விளாகு. நம்ம இப்போ எங்கே இருக்கிறோம் அப்படின்னா புலிக்குலா பயாலஜிக்கல் பார்க். ஓகேங்களா, அங்கிட்டு இருக்கோம். இது ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு அங்கேயே நான் வீடியோ முடிச்சிட்டேன். இது வந்து மூணாவது நம்ம Mangalore சீரீஸில் இது வந்து மூணாவது பார்ட்டு. Mangalore நம்ம எதுக்காக வந்தால் நம்ம தொலைஞ்ச செல்லை கண்டுபிடிச்சிட்டேன்னு சொல்லிட்டு கால் வந்துச்சு Mangalore ஸ்டேஷன்லேருந்து, ரூரல் ஸ்டேஷன்லேருந்து. ஸ்டேஷன் இங்கே தான் இருக்குது. ஸோ அங்கே வந்து மொபைல் வந்து வாங்கிட்டு அது வந்து ஃபஸ்ட் பார்ட்டாக போட்டோம் ஊர்லேருந்து கிளம்பி வந்தது வரைக்கும். ரெண்டாவது பார்ட் வந்து சுவாலஜிக்கல் அந்த பயாலஜிக்கல் பார்க், புலிக்குலா பயாலஜிக்கல் பார்க் போட்டோம். புலி, ஹிப்போ, நீர் யானை, எல்லா விலங்குகளையும் பக்கத்தில் பார்க்க முடிஞ்சு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அந்த வீடியோ நீங்கள் பார்க்கல அப்படின்னா இந்த வீடியோ எண்ட் ஸ்க்ரீனில் கொடுக்குற செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு இது வந்து மூணாவது பார்ட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஐடியல் போயிட்டு ஐஸ்கிரீம் சாப்பிட போகிறோம். ஓகேங்களா? ஏய், ஐடியல் ஐஸ்கிரீம் சாப்பிட்றதுக்கு முன்னாடி இங்கே வந்து இருபது ரூபா நம்ம அண்ணாச்சி ஐஸ்கிரீம் பாருங்கள் மகளே. மேலே இப்போ சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு. இந்த பப்பாளி இதெல்லாம் போட்டு பப்பாயெல்லாம் போட்டு வேறு லெவல் பண்ணிட்டாங்க. ஸோ சாப்பிட்டு எப்போ இருக்குன்னு சொல்லுங்கள் பங்காளி. நல்லா இருக்குதுங்களா? நீங்கள் சாப்பிட்ற எச்சில் ஊறுது எனக்கு, இருந்தாலும் கொஞ்சம் த்ரோட் பெயினாக இருக்குது, அதனால் வேண்டாம். இல்லை வாங்கிட்டா எப்படி தான் இருக்குங்களா தரலாம். சரிவா, த்ரோட் தொண்டை வலி அது ஏதாவது. அண்ணா இன்னொன்று ஒன்றா இந்த இதிலே கொடுங்க. சரி, இந்த கலர் கலர் கம்மியாக இருக்கிறது, அதனால முடியல மக்களை, பார்த்துக்கிட்டு இருக்க முடியல. எல்லாம் சாப்பிட்றாங்க இங்கே பார்த்தீங்களா இல்லையா? ஓடு இருபது ரூபாயாண்ணா? டுவெண்ட்டி ருபீஸ் ஒன்று. சும்மா லைட்டாக போடுங்க. Right, twenty rupees ice cream. இதுக்கிட்ட தம்பளைன் இப்படி கூட போடலாம். இருபது ரூபா ஐஸ்கிரீம் வெர்சஸ் இரநூறுவா ஐஸ்கிரீம். ஐடியல் போனால் ஒர்த் ரேட் இருக்கும், ஆனால் அதுக்கு தகுந்த ஒர்த் இருக்கும். இது இருபது ரூபாய்க்கு ஒர்த்து. ஃபுல்லாக சக்கரை தான் மக்கள்ஸ். அதுக்கடுத்து நான் வந்து இதுக்கு முந்தின விளாகில் சொல்லியிருப்பேன், இங்கேருந்து போகும்போது பல்லவிக்கும் கயல் பாப்பாவுக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எதாவது வாங்கிட்டு போகலான்னு சொல்லிட்டு. ஸோ இந்த செப்பல் வந்து பார்க்க சூப்பராக இருந்துச்சு. நம்ம ஏரியாவில் கிடைக்குமே எனக்கு தெரில. இதெல்லாமே இந்த ஒர்க்குங்க, இதெல்லாம் உட்காந்து கை கை வேலை, அதாவது இதெல்லாமே வந்து ஸ்டிச்சிங் பண்ணுறாங்கல்ல, எம்ப்ராய்டிங் மாதிரி பண்ணுறாங்களே, சேம் அந்த மாதிரி நினைக்கிறேன். நல்லா இருந்துச்சு பார்த்தப்ப. ஸோ இதுவும் இந்த பாருங்கள், இதுவும் பாருங்கள் நல்லா இருக்குது பார்த்தீங்களா? இதையும் வாங்கிக்கலாம், ஒரு ஞாபகார்த்தமாகவும் இருக்கும், வீட்டுக்கு வாங்கிட்டு போன மாதிரி இருக்கும். நல்லா இருக்குது ரெண்டுமே. நீங்கள் வந்தாலும் வந்து பையா கிட்ட வாங்குங்க மக்களே, சரிங்களா? ஆமாம், நல்லா பண்ணி. இதெல்லாம் எப்படி பையா ஹேண்ட் ஒர்க்கா எல்லாமே?
यहाँ पूरा हैंडमेड है, राजस्थानी।
ஆ, ஹேண்ட்மேடு ராஜஸ்தான். ஓ, ராஜஸ்தான்லேருந்து ஹேண்ட்மேட் பண்ணி வாங்கிட்டு வராரு மக்களே. அதான் இதெல்லாம் கூட நல்லா தான் இருக்கு பாருங்களேன். இதெல்லாம் எவ்வளோ?
तो थ्री फिफ्टी है।
Three fifty. ஓ, ஓகே மக்கள், ஃபைனலி புலிக்குலா டெவலப்மெண்ட் அத்தாரிட்டி அந்த பார்க்கிலிருந்து கிளம்ப வேண்டிய தருணம் வந்து விட்டது. இந்த வீடியோ இந்த வீடியோ நம்ம எண்ட் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இதுவும் நாங்கள் Mangalore வந்து செல்லு வாங்க போனோம், நம்மளுக்கு போலீஸ் ஸ்டேஷனில் போய் செல்லு வாங்க நம்மளுக்கு, அதுவும் ரெண்டு வீடியோமே கொடுக்குறேன். எண்ட் ஸ்க்ரீனில் ரெண்டு வீடியோ நிற்கும், நீங்கள் பாருங்கள். ஓகே மக்களே, வாங்கியாச்சு. டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றம்பது ரூபாங்க. பாப்பாவுக்கும் இந்த ப பல்லவிக்கும் ரெண்டு பேத்துக்கும் சேர்த்து ஐநூற்றம்பது ரூபா. அப்படியே வண்டி எடுத்துக்கிட்டு ஊர் பக்கம் போகலான்னு போனோம். அதை பாருங்க, இன்னும் அந்த இடத்த விட்டு தாண்டல. சரிதா, கரெக்டாக ஒரு ஹோட்டல் பார்த்தா சரி சாப்பிட்டு போயிடலான்னு சொல்லிட்டு வண்டியை கொண்டாந்து நிறுத்திட்டு. ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மக்களே, எல்லா வண்டியிலுமே போலீஸ்காரங்க வண்டியிலேருந்து எல்லா வண்டியிலுமே அந்த எலுமிச்சை மிளகாயும் மிளகாயும் இருக்குதுங்க. அது இல்லாத வண்டியே இல்லைன்னு சொல்லலாம். இங்கே பாருங்க, புது வண்டி வாங்கியிருக்காங்க. பூஜை ஓட்டாலே இது அங்கே வந்து அது வந்து அது சாஸ்திரமாட்டு இருக்குது. பாருங்க, ரைட்டு. நம்ம ஏரியா லாரியில் மட்டும்தான் கட்டுவோம். அதை பாருங்க, அந்த வண்டியில் இருக்குது பாருங்க. இங்கெல்லாம் எல்லா வண்டியிலும் கட்டுறாங்க. சரி வாங்க போய் சாப்பிடுவோம். மக் மக்கள் இங்கே பாருங்க மக்களே, ஃபிஷ்ஷு, கல் மீன். வா, வேறு லெவல் இருக்க மாதிரி இருக்குது. எவ்வளோ ஒரு ஒரு ஃபிஷ் எவ்வளோ? நைன் ஜீரோவா? நைன்ட்டி ருபீஸா? Okay okay. ஒரு மீனாமா மக்களே. வாவ், செமையாக இருக்குது. அரிசி வந்து பார்த்தீங்கன்னா மக்களே, இங்கே வந்து ரச ரைஸ் பாருங்களேன் எவ்வளோ பெருசு இருக்குன்னு சொல்லிட்டு. ஓட்ட ஓட்டை ஆயிருங்க, நம்மளுக்கு வைக்கும்போது உங்களுக்கு காட்டுறேன். மக்கள் பரவாயில்லையே, நம்ம ஊர் மாதிரியே இலைங்க. ஏய் வேறு லெவல்ப்பா. ரைட்டு, பொரியல் பொரியல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அட இதுங்க கொத்தவரங்காய். ஏய் கொத்தவரங்காய் பொரியல். நெக்ஸ்ட்டு ஊறுகாய். இவங்களே மே ஓன் மேக் ஊறுகான்னு நினைக்கிறேன். மக்கள் ஆக்சுவலாக வந்து இங்கே வந்து ரெண்டு ரைஸுமே இருக்குது. ஒயிட் ரைஸ்னால் நம்ம ஊர் சாப்பாடு, பொன்னி அரிசி இருக்குமில்லங்க, அந்த மாதிரி. நான் அந்த ரைஸ் வாங்கிக்கிறேன். ஆனால் இங்கே வந்து நம்ம எனக்கு அதுண்ணா அது அந்த ரைஸ் பேருனா போல்டு ரைஸா? Boiled rice, okay. ஏன்னா இது வந்து நம்ம ஊரில் கிடைக்காது மக்களே. ஸோ சத்தும் கூட. இங்கே பாருங்க எப்படி இருக்குது பாருங்க. வா, கேரளா ரைஸை விடவே ஒரு படி வந்து பார்த்தீங்கன்னா மேலே இருக்குது. பெரிய பெருசாக இருக்குங்க பாருங்க மக்களே. சைஸ் பாருங்களேன், கேரளாவில் பெருசாக இருக்கும், பட் இது அதை விட பெருசாக இருக்குது. ஒரு ரைஸ் மட்டும் பாருங்க எவ்வளோ பெருசுன்னு. மக்கள் இங்கே பாருங்க மக்களே, சட்னின்னு சொல்லிட்டு ஏதோ வைக்கிறாங்க. இங்கே பாருங்க மக்களே, இது வந்து ஏதோ சட்னின்னு சொல்லி வச்சாரு. இது என்னன்னு தெரில, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. சரி வாங்க சாப்பிட்டே சொல்லிடுவோம். தேங்காய் தான் மக்கள், அது வந்து ராவா ட்ரையாக வச்சுருக்காங்க, நல்லா இருக்குது. நெக்ஸ்ட்டு பருப்பு குழம்பு, பெரிய ரைஸ். ஏ இது நல்லா இருக்குடா மாவாட்டை. இது சாப்பிட்றதுக்கு இந்த ரைஸ் வந்து பார்க்க தான் வந்து பெருசாக இருக்குது, சாப்பிட்றதுக்கு ரொம்ப மென்மையாக இருக்குது. நல்லா ஈஸியாக நல்லா வாயில் வந்து ஏதாவது மெல்லும் பொழுது சீக்கிரம் நசுங்கி போகுதுன்னு வைங்களேன். ம் செம. சைவத்தை தொடர்ந்து அடுத்த அசைவம் ஃபிஷ் குழம்பு.
ஆனால் சரியான பெருசுங்கன்னா அதை ஏற்றுக்கவே முடியலைங்க. ரொம்ப பெருசாக இருக்குதுங்க ரைஸ். இப்போ வாருங்களேன், அப்படியே முத்து முத்தாக இருக்குது. இந்த இந்த முட்டை இருக்கும்ல, கட்டுற முட்டை இருக்கும்ல, அந்த முட்டை மாதிரி இருக்குது. ஃபிஷ் குழம்பு ஓகே ஆவரேஜ். அதுக்கடுத்து நம்மளை போலவே நிறைய பேரும் சாப்பிட்ருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இல்லையா ஃபிஷ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு வேற மாதிரி வந்திருக்கு. நம்ம அண்ணார் வந்து நான்வெஜ் சாப்பிட மாட்டார், வெஜிடேரியன். ஸோ இதை நம்ம தான் சாப்பிட போகிறோம். எப்படி இருக்குது? செம்ம சூடாக இருக்குதுங்க. தோசைக்கல்ல போட்டு சேச்சி இது பண்ணிட்டு இருந்தாங்க பார்த்தீங்களா அந்த மீனிக்கா. பா செம செம செம, பயங்கர சூடாக இருக்குது. மக்கள் ஃபிஷ்ஷு உண்மையாலுமே இந்த ஃபிஷ் வந்து மேலே அந்த மசாலா இருக்கு மேலே லேயரு, அது அந்த தோசைக்கல்ல போட்டு பொரிச்சது, இவங்க யூஸ் பண்ணியிருக்க அந்த மசாலா எல்லாமே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக சூப்பராக இருக்குது. ஒர்த்து. இந்த மீனில் வந்து என்னென்னு கேட்டீங்க அப்படின்னா, இந்த மசாலா இருக்குது பாருங்கள் மக்களே. இந்த மசாலா வந்து பார்க்கத்தான் வந்து ஐயோ காரமாக இருக்குமே நினைப்போம். சத்தியமாக காரமே இல்லை. இந்த கலருக்கும் இந்த காரத்துக்கும் சம்மந்தமே இல்லை. காரமே இல்லைங்க. நான் வெறும் மசாலா வெளி தின்னுட்டு இருக்கிறேன். நான் கூட ஸ்டார்டிங்கில் பயந்த மக்களே, ரொம்ப காரமாக இருக்குமோ அப்படின்னு சொல்லி. ஒர்த்து. கஞ்சி வாங்கி அதில் மிக்ஸ் பண்ணி அந்த சட்னி இருக்குல்லங்க, சட்னி மாதிரி கொடுத்தாங்கல்ல, அதை மிக்ஸ் பண்ணி அப்படி சாப்பிட்றாரு. இது ஒரு மெத்தடு போல் சாப்பிட்றது. ஏன்னா அது அது வாட்டர் நெய் கஞ்சி. ஆ ம் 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 ஏங்க மக்களே, அடுத்து பாருங்க, நம்ம மட்டும்தான் இலையை வந்து இப்படி போட்டிருக்கோம். மற்ற எல்லாருமே அங்கே பாருங்க, இலை வந்து நேருக்கு நேராக போட்டிருக்காங்க, தெரியுதா? இந்த அண்ணனை பாருங்களேன், அப்படியே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இலையை வந்து எப்படி வச்சுருக்காங்கன்னா இப்படி திருப்பி இப்படி நேருக்கு நேராக வச்சுருக்காங்க. நம்ம வந்து இப்படி போட்டிருக்கோம் நம்ம ஊர் ஸ்டைலில். இங்கே ஸ்டைல் பாருங்க எப்படின்னு, செம்மல்ல. ஓகே மக்களே, ஃபைனலி புளிக்குலா லஞ்ச் ஹோம், சரிங்களா? பியூர்லி ஹோம் மேடு. அதனால தான் அந்த மாதிரி இருந்திருக்கும் போல். நல்லா இருந்துச்சு. இங்கே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக சாப்பிட்றத பார்த்தீங்க ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. இலையை வந்து இப்படி போட்டிருந்தாங்க. இப்போ இப் நம்ம இப்படி போடுற இலையை இப்படி போட்டிருந்தாங்க மக்களே, அது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. சரி okay, overall happy.
Three hours later.
மக்களே, ஃபியூ மொமெண்ட்ஸ் லேட்டர் ஊரில் தான் நம்ம வேலையை செஞ்சோம்னா இங்கே வந்து ஆரம்பிச்சாச்சுங்க. வந்த வாட்டி உடனே போய் நம்ம Mangalore மாம்ஸ் அங்கே இருக்கார், உள்ள சமையல் கிட்டக்கார இருக்கிறாரு. ரெண்டு கிலோ சிக்கன் எடுத்து கொடுத்துட்டாரு. அப்புறம் வெங்காயம் பாருங்க எல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு. இதை பாருங்க, இஞ்சி பூண்டு அப்புறம் சின்ன வெங்காயம் இடிச்சிட்டு இருக்கிறேன். மாமா வந்து பார்த்தீங்கன்னா வரமிளகாய் வந்து விலையை வந்து ஊற்றிக்கிட்டு இருக்கிற அப்படி. சரிங்களா? அவ்வளோதாங்க மக்களே, ஜாலி தான். நம்ம ஊரில் என்னவோ அதே தான் Mangalore வந்து அதே தான் செய்கிறோம். வெங்காயத்தை இடிச்சுங்க, நம்ம மன்சூர் மாமா சொல்கிற மாதிரி வெங்காயத்தை நல்லா இடிச்சு கிரேவி மாதிரி ஜம்முன்னு செஞ்சு கொடுக்கலாமுங்க. மாமா சாப்பிட்டு மாமா கூட சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
நாங்கெல்லாம் சாப்பிடவே இல்லை அது மாதிரி.
அப்படிங்களா? சரி ரைட்டு, இன்னைக்கு செஞ்சு கொடுத்துடலாம் மக்களே. நம்ம ஸ்டைலில் செஞ்சு கொடுக்குறோம். அவங்க கிட்ட மாமன் கூட்டம் கிட்ட ரிசல்ட் வாங்குறோம், கேட் கேட்குறோம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அடுத்து பாருங்கள், ரெடி பண்ணியாச்சு. சிக்கன் வந்து வாங்கிட்டு வந்து அலசி கழுவி வச்சாச்சு. மிளகாய் வரமிளகாய் வந்து பார்த்தீங்க அப்படின்னா விதைய ஊற்றி வச்சாச்சுங்க. அப்புறம் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மன்சூர் மாமா ஸ்டைலில் சின்ன வெங்காயத்தை இடிச்சு வச்சாச்சு. இங்கே பூண்டு ரெடி, அங்கே இஞ்சி ரெடி, இங்கே தக்காளி ரெடி, இங்கே கொத்தமல்லி தழை, அதுக்கப்புறம் இது கருவேப்பிலை ரெடி. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து ஜீரகம் மிளகு அரைச்சி வச்சிருக்கோம், உப்போடு அரைச்சி வச்சிருக்கோம். அப்போ தான் அரையும்னு சொல்லி அரைச்சி வச்சிருக்கோம். கடாய் அடுப்பில் வச்சாச்சு, பற்ற வச்சாச்சு, ஸ்லிம்மில் வச்சாச்சு, எண்ணெய் உள்ள ஊற்றியாச்சு. மாம்ஸ் ரெடி, இங்கேனும் இங்கேனும் மாம்ஸ் ரெடி. மாமா வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஓகே, நம்ம மாமன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா காலையில் இன்ட்ரோ பண்ணிட்டோமுங்க. இதுக்கு இது சாரி ஃபஸ்ட்டு வீடியோவில் இன்ட்ரோ பண்ணிட்டோம். நம்ம மாமா வந்து பேர் வந்து பார்த்தீங்கன்னா கோ கோயந்தாபுரத்தில் இருக்கார். கரூர் கரூர் டு திண்டுக்கல் ரோட்டில் கோயந்தாபுரத்தில் இருக்கார். நம்ம மாமா வந்து பார்த்தீங்கன்னா சுந்தரராஜபுரம், திண்டுக்கல் மாவட்டம். மாமா வணக்கங்க மாமா, நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ஓகே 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 மக்களே, முதல்ல எடுத்தவுடன் சின்ன வெங்காயத்தை மட்டும் உள்ளே இறக்குறோம். சின்ன வெங்காயம் மட்டுங்க மாமா. ரைட்டுங்க. ஓகே மக்களே, அவ்வளோதான். சின்ன வெங்காயத்தை போட்டு அப்புறம் எல்லாத்தையும் இப்படி போட வேண்டியதில் போட்டு இடையில இடையில மீட் பண்ணுறேன். சரிங்களா மக்கள்? இஞ்சி வந்து இஞ்சி முழுசாக போட்டுருங்க.
அப்படி இதே அந்த தக்காளி தூக்கி போட்டு இடைஞ்சலா இருக்கு.
பூண்டை வந்து முக்கால்வாசி போடுங்க. ஓகேங்க மக்களே, ஏன்னா நம்ம பூண்டை வந்து கடைசியாக ஒரு டைம் போடுவோம், அது நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. முக்கால்வாசி போட்டுருங்க அம்மா, கொஞ்சம் மட்டும் வச்சுட்டு முக்கால்வாசி போட்டுருங்க.
அப்புறமேல பாலா? இது பாலா தயிரா மாமா?
பால் பால் அது கீழே போட்டு ரெண்டு மூணு நாள் ஆச்சு.
சரி ரைட்.
ரைட் ரைட்டுங்க மக்களே, பரவாயில்ல, மாம்ஸ் ஹெல்ப் பண்ணுறாரு, மாமனும் பயங்கர ஹெல்ப் பண்ணிட்டாரு.
ஆஹா.
ஓகேங்க அம்மா. மக்களே, இஞ்சி பூண்டு பச்சை வாசம் போகிற அளவுக்கு வணக்கியாச்சு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தக்காளி உள்ள ஆட் பண்ணுறோம். போட்டுடலாங்கம்மா. போட்டுவிட்டு அப்படி ஒரு கிளறு கிளறுங்க. அப்படியே நான் உப்பு எடுத்துகிட்டு வரேன். மக்களே, தக்காளி போட்டோம் அப்படின்னா தக்காளி சீக்கிரம் வணங்கணும் அப்படின்னா நம்ம சேர்க்க வேண்டியது உப்பு. ஆல்ரெடி நான் மிளகு ஜீரகத்தை கூட கொஞ்சம் உப்பு வந்து சேர்த்து அரைச்சிருக்கிறேன். அந்த காரணத்தினால கொஞ்சம் மட்டும் போடுறேன். ஆனால் சிக்கன் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ரெண்டே கால் கிலோ வருது. மறுபடியும் போட்டுக்கலாங்க. இப்போ தக்காளி வணங்குறதுக்கு மட்டும் உப்பு சேர்த்துருக்கிறேன்.
தக்காளி வணங்கணும்னா உப்பு போடணுமா?
ஆமாங்க ஆமாம், சீக்கிரம் வணங்கும்.
அப்படியா?
ஆமாங்க,
இல்லைன்னா வணங்காது,
வணங்குங்க, லேட் ஆகும் லேட் ஆகும்.
லேட்டாகும்.
எஸ் ஓகே மக்களே, கருவேப்பிலை போடல, இதனால தப்பு இல்லை, இப்போ போட்டுக்கலாம். ஆமாம், கருவேப்பிலை உருவி போட்டுடலாங்கம்மா.
ரைட்டு, அடுத்த கட்டமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்களே கருவேப்பிலை உருவி போடுறோம். மொத்தமாக போட்டுடலாங்க. ரைட்டு, கிருட்டு கிருட்டு கொஞ்சம் இடுக்கிதான் மக்களே, கொஞ்சம் நம்ம இடுக்கி மாதிரி இல்லை, கொஞ்சம் இது டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. சூப்பர் மக்களே, தக்காளி வந்து முக்கால்வாசி நைய வதங்கிருச்சு. ஸ்லிம்மில் வச்சாச்சு. மாமா அடுத்து வரமிளகா, விதை உதத்தன வரமிளகா. அடுத்த கட்டமாக மசாலா ஆட் பண்ணிடலாம் மக்களே. மசாலா வந்து இதோட சேர்ந்து நல்லா வந்து வதங்கிச்சு அப்படின்னா நல்லாயிருக்கும். போட்டுடலாங்க. இந்த கொஞ்சம் மசாலா போடுறதுக்கு முன்னாடி ஸ்லிம்மில் வச்சிடலாம், இல்லைன்னா அடி பிடிச்சிடும், கரும்பு போயிடும். நல்லாவே ஸ்லிம்மில் வச்சாச்சு. நெக்ஸ்ட்டு மசாலா ஆட் பண்ணிடலாம். நாட்டுக்கோழி மசாலா, ஆச்சி மசாலா. இங்கே வந்து சக்கி மசாலா கேட்டு பார்த்தேன், கிடைக்கவில்லை. அதனால் ஆச்சி மசாலா வாங்கியாச்சு. கறி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குவான்டிட்டி நிறைய இருக்குது, அதனால் இருங்கம்மா இருங்க
எவ்வளோ? ஐம்பது கிராமா நூறா?
மாமா. ஒன்று இருபத்தஞ்சு கிராம் நினைக்கிறேன்.
அப்படியா?
ஆமாம், மொத்தமாக ஐம்பது கிராம் போட்டிருக்கேன் நான். ஏன் ஒன்று ஐம்பது கிராமா?
ஐம்பது கிராம்
ஐம்பதாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன்.
பரவாயில்ல. ஹலோ, சின்ன பாக்கெட் சின்னது தானே.
அதான் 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 ஐம்பத்தாறு கிராமுங்க.
ஆ என்ன சரி.
ஒன்று ஐம்பத்தாறு கிராமுங்க.
ஆ
இருங்கம்மா, அப்படியே கொத்தமல்லி பொடிங்க.
மசாலா சரியாச்சா? நான் இங்கே பயங்கரமாக சிக்கன் நடந்துட்டு இருக்கு, வேலை நடந்துட்டு இருக்கு.
இருக்கு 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 ஒரு நிமிஷம். அடியில் போட வேண்டாங்க, இது மேலே போட்டுக்கலாம்.
அம்மாட்ட கூட.
அடி போட்டால் அடி பிடிக்கும் போயிடும்.
அப்படியா?
ம் ஓகேங்கம்மா.
சரி சரி.
ஓகே மக்களே, வாசத்துக்காக லைட்டாக கொத்தமல்லி இது ஆட் பண்ணியாச்சு. சாப்பாடு உல வச்சு விட்டோம். விசில் வந்துகிட்டு இருக்குது, ஃபஸ்ட்டு விசில். இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மசாலா வந்து நல்லா வந்து இது பண்ணி விட்டாச்சு. நல்லா வந்து எண்ணெயில் வந்து வறுக்க வச்சாச்சு. மாமா லைட்டாக உள்ள தண்ணி ஊற்றலாங்க மாமா. லைட்டாக உள்ள தண்ணி ஊற்றுங்க. இதில் தண்ணி தண்ணி ஆ எடுத்து ஊற்றுங்க,
பண்ணு பண்ணு.
ஏன்
ஊற்றலாங்க.
ஆமாம்,
ஆ ஓகேங்க மாமா, போதும்.
ஆமாம், இது ரெண்டு விசில் தானே?
ரெண்டு ரெண்டு.
இப்போ கொஞ்சம் ஸ்லிம்மாக அதிகப்படுத்தலாம். ம் ஒன்றுமே ஆகாதுங்க மாமா. அதுக்குள்ளே கறி போட்டுக்கலாம். கொஞ்சம் லைட்டாக தான் ஆகட்டும்.
கருவுற மாதிரி தெரியுது.
இல்லை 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 அதெல்லாம் ஒன்றும் கருவலைங்க.
இல்லை இல்லை, இதெல்லாம் போட்டாச்சு, மசாலா போட்டாச்சு, மசாலா போட்டு
மசாலாலாம் போட்டாச்சுங்க. சிக்கன் அள்ளி போட வேண்டிய நேரம் வந்து விட்டது. பாருங்கள், போட்டலாம். அப்படியே போட போட கலருங்க மாமா, அப்போ தான் கலர முடியும். ஏன்னா சிக்கன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மக்களே கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் சின்னதாக வெட்டியிருக்கோனே. இங்கே இந்திக்கார பையன் தான் இருந்தியான், அதனால் நம்ம சொன்னது அவனுக்கு புரியல. இருங்க இருங்க இருங்க. அதனால் கொஞ்சம் வந்து சைஸ் கொஞ்சம் பெருசாக போட்டுக்கிட்டான். மீடியமானு சொன்னால் அவன் பெருசாக தான் போட்டுட்டேன் பைப்பில். It's okay. பாருங்கள் மாமா, ரெண்டாயிரம் கிலோ வருங்களா?
ஆ இருக்கும் இருக்கும்.
ரெண்டாயிரம் கிலோ வரும்னு நினைக்கிறேங்க.
ரெண்டு நானூறு நானூற்றம்பது என்னமோ, நானூறுன்னு நினைக்கிறேன்.
ரெண்டு நானூறு அப்படிங்க அப்பா, ரெண்டரை கிலோ பக்கமாக வருது.
ரெண்டு இரநூத்தம்பது இரநூத்தம்பது கம்மியாக இருக்கு.
அதான் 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 அதான்.
கலட்டா
ஆ கலர்லாங்கம்மா, நல்லா கலருங்க. ஓகே மக்களே, அடுத்த கட்டமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா மஞ்சத்தூள் ஆல்ரெடி நம்ம போதுங்க அம்மா, போதும். ஆல்ரெடி அலாசும் போதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பங்காளி நம்மளோட ஆல்ரெடி அலாசும் போதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மஞ்சத்தூள் போட்டு அலாசணுங்க.
ஆ வந்து வந்து
அதனால கொஞ்சம் தேவைக்கேற்ப மட்டும் மஞ்சத்தூள் போட்டு கிளறி விடலாம். என்ன கொஞ்சம் சின்னதாக சின்ன சின்ன பீஸாக இருந்தால் ஈஸியாக கிளறலாம். கொஞ்சம் பீஸ் கொஞ்சம் பெரிய பீஸாக போச்சுங்க மக்களே, ஒன்றும் தப்பு வராது.
இல்லை இல்லை இன்னும் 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 தண்ணி ஊற்றுங்க. கறி முழு அளவுக்கு ஊற்றிடலாங்க. ஆ ரைட்டுங்க, பார்த்துட்டு ஊற்றிக்கலாம். ஆ போதுங்க மாமா, பார்த்துட்டு ஊற்றிக்கலாங்க. கறி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெருசாக இருக்கிறங்காட்டி ஒரு ரெண்டரை சொம்பு தண்ணி ஊற்றிருக்கிறோம். தேவைப்பட்டால் மறுபடியும் ஊற்றிக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. கிளறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், ஏன்னா பெரிய பெரிய பீஸாக இருக்குது. ஒன்றும் தப்பு இல்லை, மூடி வச்சா வெந்து போயிடும். இது பிராய்லர் கோழி தான். Right right right. தீ வந்து ஃபுல் ஃப்ளேமில் வச்சாச்சுங்க. ஓகேங்க அம்மா, ஒன்றும் தப்பு இல்லை. அம்மா பாக்கல, லைட்டை தொடச்சு விடு, கழுவி விடு.
லே லேசாக அப்படியே கழுவி விடு.
ஓகேங்க மாம்ஸ், மூடி வச்சிடலாம். சுட்டுக்கா சுட்டுக்கா மூடி வச்சிருங்க. ஆ அப்படி தான் மக்களே. ரைட், ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழித்து உங்களை சந்திக்கிறோம் மக்கள். கால் மணி நேரம் கழித்து மீட் பண்ணுறேன்னு சொன்னேன், கால் மணி நேரம் ஆகலை, ஒரு அஞ்சு நிமிஷம் தான் ஆயிருக்குது. அஞ்சு நிமிஷம் வந்து பார்த்தீங்கன்னா தீ கொஞ்சம் நல்லா எரியறங்காட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஜம் ஜம்முன்னு கொதி விடல ஆரம்பிச்சிருச்சு. வேறு லெவல் இருக்குதுங்களா? சரி, நான் கொஞ்சம் நல்லா கொதிக்கிட்டு உப்பு வந்து கொஞ்சம் ஆட் பண்ண மக்களே. இப்போ கொஞ்சம் ஆட் பண்ணினேன், அதை காமிக்கலை, பார்த்துக்கலாம், பார்த்துட்டு போட்டுக்கலாம். ஏன்னா உப்பு வந்து இதில் வந்து சேர்த்து அரைச்சிருக்கிறேன். இதில் வந்து மிளகும் ஏதோ பண்ணுங்கம்மா, மிளகும் ஜீரகமும் உப்பு கல் உப்பு சேர்த்து அரைச்சிருக்கிறேன். ரைட், ஆ நல்ல நறுமணம் மக்களே. அடுத்தது பாருங்கள், நம்மால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எக் புரிச்சி செய்ய போகிறார். எக் புரிச்சி, ஏன்னா நம்மால் வந்து சைவம், அதனால் வந்து எக் புரிச்சிக்கு தவறுங்க முட்டை வாங்கி வந்தாச்சு அவருக்கு பன்னெண்டு முட்டை. எங்களுக்கு கொஞ்சம் பங்கு வந்துடும் மங்க. ஆமாம், நல்லா செய்வா அப்படிங்க எக் புரிச்சி. மக்கள் இங்கே பாருங்க, பங்காளி பாருங்க, இடிச்சு உடச்சி ஊத்துறாரு பார்த்தீங்களா இல்லையா? சூப்பர் வாங்க. ம் ஊத்துங்க வாங்க, என்னத்தை போய் ஜம்முன்னு செய்யணும்னு பார்க்கலாம், அருமையாக இருக்கணும். என்ன வாங்க ஆட்டி பார்க்குறீங்க? ஆட்டி பார்த்தா என்ன தெரியும்?
அது நல்ல முட்டையா கெட்ட முட்டையான்னு தெரியும்.
அது கெட்ட முட்டையாக இருந்தால் ஆடு மாமா.
ஓ, கெட்ட முட்டையாக இருந்தால் ஆடுங்களா?
நல்ல முட்டையாக இருந்தால் ஆட சவுண்டு வராது.
ம், அது ஒரு டெக்னிக்கு.
அது ஒரு டெக்னிக்.
ஆ மக்களே பார்த்துக்குங்க, தெரிஞ்சுக்குங்க.
ஆமாம்.
இந்த பங்கு ஹெல்ப் பண்ணுறேன். இது கொஞ்சம் கழுவி தர்றாரு. இது கொஞ்சம் ஏதாவது கோழி பீயாக இருக்குதுங்க மக்களே. என்றைக்குமே முட்டை உடைக்கிறதுக்கு முன்னாடி கழுவிட்டு யூஸ் பண்ணோம்னா கொஞ்சம் நல்லா இருக்குங்க. ஏன்னா கோழி பீயெல்லாம் போய்கிட்டு இருக்கு இந்த இதில் முட்டையில். ரைட்டுங்க மக்களே, பங்காளி ஒரு சைடு உடச்சி ஊத்துறாப்புல. நம்மளுக்கு மாதிரி கொதி சவுண்டு கேட்குதுங்களா?
A few moments later.
ஏஹே நனண்ணா மக்களை பார்த்தீங்களா இல்லையா? நம்மால் கை வண்ணா தூக்கத்தில் எந்திரிச்சு கையை நக்கும் அப்படிங்கிற மாதிரி தான். ஜம்முனுங்க பாருங்க, எக் பொரிச்சு பாருங்க, வேற லெவல் ரெடி ஆயிருச்சு. இது வந்து முதல் முதல்ல நான் வந்து அப்படியே டேஸ்ட் பண்ணுறேன். நானாக தான் நம்மளாம் சட்டிக்காலே கையை விட்டு அள்ளி திங்கிற வரம்புறேன். ஆ
பாப்பா உப்பு
ம் உப்பு கொஞ்சம் உப்பு கொஞ்சம் பத்தலை, உப்பு கொஞ்சம் பத்தலை.
காரம் போடணுமா?
அந்த இது இருக்குல்ல, நான் அரைச்சி வச்சிருக்கேன், அதை போடு மாமா. அதை கொஞ்சம் தூவி விட்டுங்க எடுத்து. அதில் கொஞ்சம் உப்பு ஆல்ரெடி உப்பு சேர்த்து அரைச்சிருக்கிறேன். அதை தூவி விட்டீங்கன்னா இன்னும் கொஞ்சம் சீரகம் மிளகு டேஸ்ட் வந்துடும்.
இல்லை, இறக்குன அப்புறம் போட்டுக்கலாமா?
ஆ
இறக்குன அப்புறம் போட்டுக்கலாம்.
இல்லை இல்லை இப்போயே போடு, அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. போட்டுவிடு போட்டுவிடு போட்டுவிடு, மிளகு தான் போட்டுவிடு.
ம்.
டேஸ்ட் இன்னும் தூக்கில் தூக்கி கொடுக்கு. பார்த்தீங்களா மக்களே, அதுக்கு அரைச்சி இதுக்கு வேலையாயிருச்சு. இப்போ கிளறோட உப்பு கொஞ்சம் கரெக்டாக இருக்கும்.
ம் சேர்த்தி போடுறோன்னா போட்டுக்கோ.
ம்
சரி ரைட்டு. இங்கே மக்களே இங்கே தான் மாமா இருக்குது.
இந்த இந்த இது இருக்கு, கொத்தமல்லி தழை.
இங்கே பாருங்க மக்களே, நம்மளது சிக்கன் வந்து வெந்த வண்ணமே இருக்குது.
அவ்வளோதான், வேறு முடிஞ்சா?
மக்கள்ஸ், அந்த மெத்தட் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, கொஞ்சம் முக்கால்வாசி பதத்தில் வந்து இதை போடணும்னு சொல்லிட்டு அந்த இந்த இது பூண்டு அந்த இதை வந்து போட்டாச்சுங்க.
பூண்டு பூண்டு
போட்டுவிட்டு மூடி வச்சுட்டு கொஞ்ச நேரம் கழித்து வந்து பார்ப்போம். ஓகே மக்களே, இங்கே காட்டு இங்கே காட்டு, மொத்தமாக வேண்டாம், பாதி மட்டும் போட்டுக்கலாம். ம் கையில் அப்படியே கையில் கொட்டு போங்க, அப்படியே சாச்சி கொட்டு. ம் போடுவாங்க. ஆம்பிட்டுட்டேன். இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் அதில் பாதி. ஆ போதும் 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 போதும், மிச்சம் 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 உப்பு அதிகமாக போயிட அப்புறம். சிறப்பு சிறப்பு சிறப்பு. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா மக்களே, இந்த இதை வந்து இந்தா கையில் எப்படி நறுக்கி நறுக்கி போடு.
மலை சாரல் போல
ரைட் ரைட், மலை சாரல் போல் தோய் விடு தோய் விடு தோய் விடு. வா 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 வா. இங்கே பாருங்க மக்களே, ஜம் ஜம்னு இது அந்த ஃபைனலாக மிளகும் ஜீரகமும் போட்டாச்சு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொத்தமல்லி தலையும் போட்டாச்சு. ஓகே பங்குசு, அப்படி ஒரு கிளறு கிளறுங்க. பிடிக்கிட்டா இடிக்கல? ம் கிளறப்பா, நல்லா கிளறு மக்கள். அவ்வளோதாங்க, ஃபைனலி தரமான சிக்கன் கிரேவி சும்மா அப்படியே வேறு லெவலில் ரெடி ஆயிடுச்சு. சும்மாலாம் இல்லை, வேறு வேறு லெவலில் ரெடி ஆகிருக்குது. இங்கே பாருங்க, பார்த்தாலே தெரியுங்க. கொஞ்சம் க்ளோஸ்அப் ஆவாங்க. அட்டா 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 செம. இந்த ஈரலை கொஞ்சம் ஆட்டை போட்டுருவோம். மக்கள் அம்பிட்டு தான் பார்த்தீங்களா இல்லையா, முட்டை புரிஜி, அப்புறம் சிக்கனு, அப்புறம் சாப்பாடு. மாமா உட்காருங்க மாமா, பங்காளி உட்காரு, சாப்பிடுங்க.
ஆ உட்காந்து
நான் அப்புறம் லைனுக்கு வரேன். நைட்டு சுட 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 பாருங்க மக்களே சாப்பாடு. நம்ம வீட்டு நம்ம நம்ம ஏரியா சாப்பாடு, நம்ம அரிசி.
நம்ம அரிசின்று.
ஆ அதான் அதான் அதான்
ஆ இங்கே கொட்டை அரிசி தானே.
அப்படித்தான். ஆ போட்டுங்க, கறி போட்டுங்க, கறி கிடக்குது பாருங்க.
ஆ போட்டுக்கலாம் போட்டுக்கலாம்.
சரி ரைட்டு. ஃபஸ்ட்டு வந்து மாமனுடைய ரிவ்யூ கேட்போம்.
எப்படி இருக்குங்க? சூப்பராக நல்லா இருக்கு.
நல்லா இருக்குதுங்களா? ஓகே, உண்மையாலுமே நல்லா இருக்கா?
இல்லை நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
சரிங்க அம்மா, ஓகே ஓகே ரைட்டுங்க மக்களே. நெக்ஸ்ட்டு நம்ம மாம்ஸு, மாமனுடைய ரிவ்யூ.
சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுவேன்.
பரவாயில்லம்மா, உண்மை சொல்லுங்கம்மா மக்கள்கிட்ட.
ம், வேறு லெவல், சூப்பராக இருக்குது.
நல்லா இருக்குதுங்களா? ஓகேங்க அம்மா. உண்மையாக ரியலாக இருக்குதுல்ல?
நல்லா அருமையாக இருக்கு.
சரிங்க அம்மா, சந்தோஷம். ரைட்டு, நெக்ஸ்ட்டு நம்ம பங்காளி எக் புர்ஜி, எக் புர்ஜி காய். அவர் எக் புர்ஜிலே வேலையை முடிச்சுட்ருவாரு.
ஆ சரி.
சரி ஓகேங்க மக்களே, அப்படிதான் அடுத்து நம்மளும் எல்லாருங்களா சாப்பிட்லாம். ஓகே மக்களே, இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
சின்ன வயசுலேருந்து சிக்கனே சாப்பிட மாட்டேன். இது எப்போ கந்துக்காய்க்கு வந்தாலும் ஆரம்பிச்சேன் கேட்குறதெல்லாம்.
அட்டா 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 நல்லா வெந்துருச்சுங்க. வேறு லெவலு. பெரிய பெரிய பீஸாக இருந்தாலும் நான் கூட ஆரம்பத்தில் பெரிய பெரிய பீஸாக இருக்குன்னு நினச்சேன். ஆனால் ஒட்டைக்கும் போது பார்த்தீங்களா இல்லையா, அப்படியே உதிரி உதிரியாக வருது பார்த்தீங்களா இல்லையா. இது அப்படியே சாப்பிடக்கூடாதுங்க. அப்படியே கிரேவி, விதை ஊற்றின வரமிளகா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி டோட்டலாக ஒரு பைட் எடுத்து நல்லா கிரேவியோடு மிக்ஸ் பண்ணிக்கலாம் மக்கள்ஸ். அடிப்புமா? ஆக்சுவலாக அந்த சாப்பிட்ட ஃபுட்டேஜ் வந்து காணா எடிட் பண்ணும்போது தான் நானே பார்த்தேன். அது வந்து ஸ்பேஸ் பற்றாமல் மெமரி கார்டில் மாற்றி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ரெண்டு மூணு இடத்துல கொஞ்சம் சேஞ்ச் பண்ணங்காட்டி அந்த ஃபுட்டேஜெல்லாம் மிஸ் ஆயிடுச்சு போல். It's okay, but நல்லா இருந்துச்சு. டேஸ்ட் வைஸ் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. இந்த ஒரு வீடியோ மட்டும் தான் கொஞ்சம் சொதப்பலாயிடுச்சு. நாளைக்கு வீடியோ கொஞ்சம் நல்லாயிருக்கும் கண்டிப்பாக. எல்லா ஃபுட்டு மற்ற ஃபுட்டேஜ் எல்லாமே இருக்குது. மங்களூர்லாம் நிறையா பார்ட்ஸ் வீடியோ எல்லாமே இருக்குது. நீங்கள் பார்க்காத விஷயங்கள்லாம் வந்து உங்களுக்கு காட்ட போகிறோம். தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள், ஓகேங்களா? உங்களுடைய ஆதரவை கண்டிப்பாக கொடுங்க. ஓகே மக்களே, பாய். நாளைக்கு சந்திக்கிறேன்.